Vithaii நிறைய பேர் வேணும்னு கேக்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி நிகழ்வுகளுக்கு வந்தீங்கன்னா மரபு ரக விதைகள் நிறைய பேர் ஸ்டால் கொண்டுட்டு வராங்க. விவசாயிகள் வந்து போட்டு எடுத்துட்டு வராங்க, சந்தைக்கு கொண்டுட்டு வராங்க. சோ அந்த சந்தைக்கு கொண்டுட்டு வரதை பயன்படுத்திக்கோங்க. போய் எல்லாத்தையும் பார்க்கணும் நமக்கு ஆசையா இருக்கும். எல்லாத்தையும் போயெல்லாம் வாங்காதீங்க. நம்ம டீம் தான் விற்பனை பண்றாங்க, இருந்தாலும் சொல்றேன், வாங்கணும் விற்கணுங்கிறதுக்காக சொல்ல வரல. பட் எல்லாத்தையும் போய் வாங்கி பணத்தை எல்லாம் வீணாக்கணும் ஆக்காதீங்க. உன்னால என்ன முடியும் என்னங்கிறத பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்ப நிறைய தக்காளி ரகங்கள் இருக்குன்னா இல்ல எப்போ அதுக்கப்புறமா கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படிலாம் தோணுச்சுன்னா வாங்குனீங்கன்னா எப்படி பாதுகாத்து வைக்கணுங்கிற முறையாவது தெரிஞ்சுக்கோங்க. எதுவுமே தெரியாம வாங்கிட்டு போயிட்டு கொஞ்ச நாள்ல முளைக்கலைன்னா ஐயோ விதை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நினைச்சிடுறோம். நம்ம என்ன தவறு பண்ணிருக்கணுங்கிறதையும் நம்ம வந்துட்டு யோசிக்கணுங்க. சோ அப்ப இந்த மாதிரி விதை கிடைக்குதுன்னா வாங்கிக்கோங்க. இப்ப ஆடிப்பட்டம் இந்த படத்துல நீங்க எல்லாமே நீங்க போடலாம். வெறும் தொழு உரம் மண்ணு, கால்நடை கழிவுகளும் தாவர கழிவுகள் மட்டும் கலந்த மண்ணா இருந்தால் போதும், வேற எதுவுமே தேவையில்லை. ஏன்னா குப்பமேடு அதைத்தான் நான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அப்படித்தான் நாங்க இவ்வளவு காலமா நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். நல்லா சிறப்பா வருது, எந்த நோய் தாக்காம வரும். அப்ப இந்த விதையை வாங்கி நீங்க போடும்போது அளவா பயன்படுத்துங்க. மிச்சத்தை எல்லாம் கவர்ல வச்சுட்டு ஃப்ரிட்ஜினுடைய டோரோ இல்ல ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருங்க. மாய்ச்சர் ஆகாம ஒரு டப்பாக்குள்ள இல்ல பேப்பர்ல மடிச்சு வச்சிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, ஒரு டப்பால போட்டு மூடி உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிட்டீங்கன்னா அது நல்ல முளைப்பு திறனோடு இருக்கும். இந்த தக்காளி இதெல்லாம் பாத்தீங்கன்னா 7-8 வருஷம்னாலும் முளைப்பு திறனோடு இருக்கும். அப்போ ஒரு டைம் நீங்க வாங்குற அந்த விதையை மறுபடியும் நீங்க போட்டு எடுக்கலாம். இல்ல நீங்க போட முடியலன்னா யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இப்படி ஃப்ரிட்ஜில் பாதுகாத்து வச்சுக்கோங்க போடுற வரைக்கும். நம்ம வெளியிலேயே வச்சுட்டோம்னா பூச்சி அரிச்சிரும், அந்த முளைப்புல ஏதாவது பிரச்சனையாகும். அதனால இதுல எல்லாம் கவனமா இருக்கணும். அதே மாதிரிதான் மிளகாய் விதையெல்லாம் வாங்குனீங்கன்னா சீக்கிரம் போட்டுறணும். ஏன்னா அதெல்லாம் சீக்கிரமா ஜெர்மினேஷன் வந்துட்டு போயிடுங்க. அதோட காரத்தன்மை அதிகமா இருக்கு இல்லையா, ஹீட்டு, அதனால சீக்கிரம் போயிடும். அதனால எடுத்துற உடனே உடனே போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வைங்க. இங்க வர்ற விதைகள் எல்லாமே உறக்க நிலை கரெக்டா அப்படி போய் நீங்க நடலாம். அந்த மாதிரி ஸ்டேஜ்ல தான் கொண்டு வருவாங்க. எல்லா சீட்ஸுமே விற்பனையாளர் கொண்டு வரவங்க எல்லாமே அப்படிதான் கொண்டு வருவாங்க. சோ அது மாதிரி நீங்க வாங்கிட்டு போய் பயன்படுத்திக்கோங்க. நீங்க மறுபடியும் அதுல விதையை எடுத்துக்கிட்டு உங்க ஊரை, உங்க ஸ்ட்ரீட்டை, உங்களை மாதிரி 4 பேர்த்த அது மாதிரி செய்ய வையுங்க. இல்ல அவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க.